வர போறேன் நான்.
ஹலோ காய்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் தான் வந்திருக்கோம். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா போண்டா. இது வந்து இங்கே மட்டும்தான் ஸ்பெஷலு. இதில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன்னா இங்கே வந்து பத்து ரூபாய்க்கு பதினெட்டு போண்டா கொடுப்பாங்க. அதனால் இங்கே வந்திருக்கோம். இது எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா வணக்கங்க.
ஆ வாங்க.
எத்தனை வருஷமாக அந்த தொழில் செய்கிறீங்க?
நாங்கள் ஒரு பத்து வருஷமா போடுறோம்பா.
பத்து வருஷமாக போகிறீங்களா?
ஆமாம்
இங்கே வர டேஸ்ட் எங்கேயுமே வரலையா? அது எப்படி இதில் வந்து எப்படி டெய்லி ஃப்ரெஷ்ஷாக தானே செய்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், டெய்லி போய் நாங்கள் வாங்கிட்டு வந்து தான் செய்வோம்.
ஓகே. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எது வந்தாலும் கமெண்டில் கேளுங்க, நான் கமெண்டில் சொல்கிறேன்.
அவ்வளோ. அவர் கூட கேளுங்க வாங்கிலாம்.
அடுத்து பானி.
ஆ போட்டு விட இலவச அவர் பேசுவார்.
ஹலோ காய்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பானிபூரி சாப்பிட வந்திருக்கோம்.
நாங்கள் பத்து தண்ணி
இங்கே வந்து எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு அப்புறம் காய்ஸ் வந்து நம்ம வந்து டேஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம்.
பொடி வச்சுக்கோ சட்னியா
அது வந்து இங்கே வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துடலாம்.
பொடி கட்டி
ஒரே நிமிஷம்.
சாப்பிட்றா இல்லையா? சரி பாபா, யூடியூப் சேனல்ல வருவோம் நான்.
வெரி பர்ஃபெக்ட்டு. இங்கே இருக்கிற மாதிரி எங்கேயுமே இல்லை இந்த சுற்றுவட்டத்தில்.
இல்ல இல்ல ஆமா.
இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க, நான் சொல்கிறேன்.
போட்டோம், எத்தனை வருஷமா உன்னை போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க.
Okay, bye bye.
Chutney அவனுங்களை தட்டாத மாதிரியாப்பா பாபுங்க தூளு தான் கொடுத்தானுங்க. அவனுக்கு சட்னி அவனுக்கு செட் ஆகாது.
அங்கே பாரு, கேமராவை பாரு, என்ன அப்படி
எதிர போறானுங்க அவனுங்க எடுத்து
இப்போ வேற வீடியோ வீடியோ நீங்கள் எடுங்கடாப்பா.
ம்
எடு. அவனை அதிக செகண்ட் ஏறா, அவனை
கொஞ்சம் நிறைய
ஆ சா சாப்பிட்றா தம்பி, சாப்பிடு.
ஏறா. எப்படா
பத்து மத்தாதான்
டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்கிறேன்.
நானும் பாய் ஷேர் பண்ணி சாப்பிட்றேன்டா.
குடிச்சிட்டு சொல்கிறேன்.
இதுதான் பேரு.
இப்போ பேசு.
எப்படி சொல்லிட்டு போ.
அருமை, அற்புதம். ஆ டெவலப் பண்ணி விட்டா உங்களுக்கு நல்லது.
அவ்வளோதான். இந்தா
வேற லெவலில் இருக்குங்க, அடி தூக்கலாக இருக்குங்க. சாப்பிடும் போதே அப்படி இனிக்குதுங்க.
ஹாய் காய்ஸ், நம்ம வந்து பானிபூரி சாப்பிட்டோம் இல்லையா, டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்தது.
மூஞ்ச நேரா காட்டு.
அது வந்து எப்படி செய்கிறாங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், இதை வந்து எப்படி செய்கிறீங்க?
நாங்கள் வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் சொந்த உழைப்பிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக மக்களுக்கு எந்த ஒரு கெடுதி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக செய்து தயாரித்து கொடுப்போம்.
ஓகே, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஆ day day to day day to day நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், எதுவுமே வந்து ஹோட்டலில் எதுவும் வைக்கிறதில்ல.
ஓகே ஓகே, அதனால டேஸ்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கு.
ஃப்ரெஷ்னஸாக எல்லாமே வந்து அன்னன்னைக்கு அப்படி அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குது எல்லாமே.
ஓகே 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 ஓகே.
மக்களும் நம்மளை விரும்புகிறாங்களே, அதேமாரி மக்களுக்கும் நம்ம வந்து நன்மை செய்யணும்.
இந்த இந்த லொக்கேஷனை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் பின் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே சாப்பிடுங்க. Okay, bye bye.
எல்லாம் வாங்க.
அவ்வளோதான். வா.